வணக்கம். இன்று அருணகிரிநாதர் அருளி செய்த மயில் விருத்தம் நூலின் முதலாவது செய்யுளை பார்க்க இருக்கிறோம். சந்தான புஷ்ப பரிமள கிண்கிணீமுக சரணயுகள அமிர்த பிரபா சந்திரசேகர மூஷிகாரூட வெகு மோக சத்யபிரிய ஆலிங்கன சிந்தாமணி கலசகர கடகபோல திரியம்பக விநாயகன் முதல் சிவனை வலம் வரும் அளவில் உலகடைய நொடியில் வரு சித்திரக்கலாப மயிலாம். மந்தாகினி பிரபவ தரங்க விதரங்க வனசரோதய கிர்த்திகா வரபுத்திர ராஜீவ பரியங்க தந்தி அபராச்சலன் புலிசாயுதத்து இந்திராணி மங்கல்யதந்து ரக்ஷாபரண இகல்வேல் வினோதன் அருள்கூர் இமயகிரி குமரி மகன் ஏறு நீல கிரீவ ரத்ன கலாப மயிலே. இனி பொருளுரையை காண்போம். சந்தான புஷ்ப பரிமள தேவலோக விருட்சங்களுள் ஒன்றான சந்தான மரத்தின் புஷ்பத்தின் மணம் வீசுவதும், கிங்கிணி முக சதங்கையை உடையதும், சரணயுகள இரு திருவடிகளை உடையவரும், அமிர்த பிரபா அமிர்த ஒளி வீசுவதும், அமிர்த ஒளி வீசும் இரு திருவடிகள் என்றும் மாற்றி படிக்கலாம். சந்தான புஷ்பத்தின் மணம் வீசுவதும், சதங்கைகள் அணியப்பெற்றதும், அமிர்த பிரபை வீசுவதுமான இரு திருவடிகளை உடையவரும், சந்திரசேகர பிறைச்சந்திரனை அணிந்தவரும், மூஷிகாரூட மூஷிக வாகனர், வெகு மோக சத்ய பிரிய ஆலிங்கன மிகுந்த பிரியத்துடன் சத்திய நெறியையே தழுவிக் கொண்டிருப்பவரும், சத்திய பிரிய ஆலிங்கன, சிந்தாமணி சிந்தாமணியை போல் நினைத்ததை அளிப்பவரும், கலச கர அம்மையப்பரை பூஜிப்பதற்காக ரத்ன கலசத்தை கையில் ஏந்தியவரும், கட கபோல மதநீர் பெருகும் கன்னங்களை உடையவரும், திரியம்பக விநாயகன் முக்கண் கொண்டவருமான விநாயக பெருமான். இதுவரையிலான வர்ணனை விநாயகப் பெருமானை குறிப்பவை. முதல் சிவனை வலம் வரும் அளவில் முன்னொரு காலத்தில் கனிக்காக போட்டியிட்டு சிவபெருமானை சுற்றி வரும் அதே நேரத்தில் உலகடைய நொடியில் வரு சித்திர கலாப மயிலாம் பிரபஞ்சம் முழுவதையும் ஒரு நொடியில் சுற்றி வந்த அழகிய தோகை உடைய மயில். இனிவரும் குறிப்புகள் மயில் வாகனனாம் முருகனின் பெருமையை பற்றியவை.
மந்தாகினி பிரபவ கங்கையில் உதித்தவரும், தரங்க விதரங்க மனக்கவலைகளை பிளந்து வீசுபவரும், வன சரோதய காட்டில் வேட உருவில் தோன்றியவரும், கிருத்திகா வரபுத்திர கிருத்திகை மாதர்களின் தவப்புதல்வனாக வந்தவரும், ராஜீவ பரியங்க தாமரை கட்டிலில் விளங்கியவரும், தந்தி அவராச்சலன் பாம்பு வடிவமுடைய திருச்செங்கோடு எனும் அந்த மலையில் வாழ்வம் வாழ்கின்ற வேலவனும், குலிசாயுதத்து இந்திராணி வஜ்ராயுதத்தை உடைய இந்திரனின் மனைவியாம் இந்திராணியின் மங்கல்யதந்து ரக்ஷாபரண மங்கல்ய நாணை காப்பாற்றியவரும், இகல்வேல் வினோதன் போரிடவல்ல வேலாயுதத்தை ஏந்தியவனும், அருள்கூர் அருளை சுரக்கும் இமயகிரி குமரி மகன் இமவான் மடந்தை பார்வதியின் திருக்குமாரனாகிய முருகக் கடவுள். ஏறு நீல கிரீவ ரத்ன கலாப மயிலே வாகனமாக ஏறி வரும் நீல நிற கழுத்தையும் பச்சை நிற ஒளி வீசும் தோகைகளையும் உடைய மயில் அது. இங்கு வரும் சில பெயர் காரணங்களையும் பார்த்து விடலாம். மூஷிக வாகனர். கஜமுகாசுரனை விநாயகர் தனது ஞான தந்தத்தால் பிளந்து அருளினார். அவன் பெருச்சாளி உருவுடன் வந்தான். விநாயகர் கருணை மிகுதியால் அவனை வாகனமாக கொண்டார். எனவே அவர் மூஷிக வாகனன் என அழைக்கப்பட்டார். சிந்தாமணி விநாயகர். இந்திரன் தன்னை உபசரித்த கபில முனிவரிடம் பாற்கடலை கடைந்தபோது தனக்கு கிடைத்த சிந்தாமணி என்ற ஒப்பற்ற ரத்தினத்தை கொடுத்தான். பின்னொரு சமயம் கணன் என்கிற மன்னன் வேட்டையாடி வரும்பொழுது முனிவரிடமிருந்த சிந்தாமணியை வலிய கவர முயற்சி செய்தான். கபிலர் விநாயகரை வணங்கி இறைஞ்ச அவர் மன்னனை அழித்தார். மிகுந்த மகிழ்ச்சியுற்ற கபிலர் அந்த சிந்தாமணி எனும் ரத்தினத்தை விநாயகருக்கு கொடுக்க அவர் உவப்புடன் அணிந்து கொண்டார். எனவே சிந்தாமணி விநாயகர் எனப்பட்டார். சிந்தாமணி போன்று நினைத்ததை நமக்கு அளிப்பதாலும் அவரை சிந்தாமணி என்று அழைக்கிறோம். உம்பர் தரு தேனு மணி என்று துவங்குகிறது திருப்புகழில் உள்ள விநாயகர் துதி. பாடலை மீண்டும் காண்போம். சந்தான புஷ்ப பரிமள கிண்கிணி முக சரணயுகள அமிர்த பிரபா சந்திரசேகர மூஷிகாரூட வெகுமோக சத்ய பிரிய ஆலிங்கன சிந்தாமணி கலசகர கட கபோல திரியம்பக விநாயகன் முதல் சிவனை வலம் வரும் அளவில் உலகடைய நொடியில் வரு சித்திர கலாப மயிலாம். மந்தாகினி பிரபவ தரங்க விதரங்க வனசரோதய கிர்த்திகாவரபுத்திர ராஜீவ பரியங்க தந்தி அவராச்சலன் குலிசாயுதத்து இந்திராணி மாங்கல்ய தந்து ரக்ஷாபரண இகல்வேல் வினோதன் அருள்கூர் இமயகிரி குமரி மகன் ஏறு நீல கிரீவ ரத்ன கலாப மயிலே.